என்ன பட்டு அப்படி பாக்குற? தூக்கமா? அம்புட்டு தூக்கமா? ம், கண்ணே முழிக்க முடியலையா? ஐயோ, ஓ, அது கண்ணு கூசுதா? லைட்டு லைட்டு கண்ணு கூசுது போல குழந்தைக்கு. ம், குழந்தை கண்ணு கூசுதா?
வெளிச்சம் இருந்தா தானேப்பா உனக்கு சாப்பிட முடியும், அதுக்கு தான்.
ஏ, ஏ, விளையாடுது பாரு, காராச்சி வச்சு விளையாடுதுமா.
இந்தா.
ஏ, எப்படி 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 படுக்குது பாரு.
இந்தாண்டா.
ஏ ஒன்று என்ன அண்ணா. சரி, சாப்பிடுவியா?
ஏன்டா இது பண்ண? நான் வரத்துக்கு
பாருடா, இதை மட்டும் சாப்பிட்ற.
இந்தாப்பா, எடுத்துட்டு போடு போடு.
சாப்பிடு.
நீயே கஷ்டப்பட்டு வரக்கிற இந்தா.
அதுக்கு ஏன் எடுத்து போடுன்ற?
எடுத்து போடுப்பா, போடுங்க எல்லாத்தையும்.
இது ஒன்று ஒன்றா போடுற, ஆல்ரெடி கையில் இருக்கு.
ம்.
நீ சாப்பிடண்டா, ரொம்ப பண்ணாத.
பாருடா, அப்பா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இதெல்லாம் வேறு கொடுக்குறாரு எக்ஸ்ட்ரா. ம்,
ம்.
சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. அண்ணன் ஒன்று ஒன்றா தரேன். ஆ, உக்காட்டு அண்ணன் சாப்பிடு.
ஏய், எடுத்து சாப்பிட்ற, என்ன வச்சுக்கிட்டு?
முயல் குட்டி மாதிரி சாப்பிடு. இல்லைப்பா, இது நாலு சாப்பிட்டு மியா தூங்கிடும்.
அப்படியா?
ம்.
ஆமா, அதுக்கு போதும், சாப்பிடு.
உடச்சி தரணுமாடா? பாவம், அதுவே உடச்சி உடச்சி சாப்பிடுது. எச்சி பண்ணாதடா, தரையை எச்சி பண்ணாதடா. இப்போ தாண்டா பெருக்கணும்.
கமர் கட்டணும் சாப்பிடுறியா மாமா?
அதுக்கு எதுவுமே வேணாம்.
சரி.